நாடி சுத்தி பயிற்சியோட இரண்டாம் நிலை பார்க்க போகிறோம். முதல் நிலை வீடியோவோட லிங்கை மறுபடியும் வலது நாசி அடைச்சி இடது நாசி வழியாகவே மூச்சு மூச்சு செய்து தம்மனை ரிலாக்ஸ் செய்துட்டு அதுக்கப்புறமா பயிற்சியை தொடரலாம்.
இந்த வீடியோட வெளிக்கிறோம்.
இது வரைக்கும் எந்த ஒரு மூச்சு பயிற்சியும் செய்யாதவங்க, ஆனால் ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்க, அடிப்படை பயிற்சியான ஹாய் வணக்கம் ஆல்.
இந்த நாடி
நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாடி சுத்தி பயிற்சியோட இரண்டாம் நிலை பார்க்க போகிறோம். முதல்நிலை வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்து பயிற்சி செய்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ இரண்டாம் நிலை பயிற்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு பிடிச்ச பொசிஷனில் இது மாதிரி உட்காந்துக்கிடுங்க. இடது கையில் சின்முத்திரை இருக்கட்டும், வலது கையில் நாசிகா முத்திரை இருக்கட்டும். நம்ம கூன் எதுவும் போடாமல் நேராக நிமிர்ந்து உட்காடுறோம். வலது கை கட்டவரலால் வலது நாசியை அடைக்கிறோம். இடது நாசி வழியாக பதினாறு செகண்ட் உள்மூச்சு இழுக்கிறோம். அப்படியே இடது நாசி அடைக்கிறோம். வலது நாசி வழியாக முப்பத்தி ரெண்டு செகண்ட் வெளிமூச்சு விடுறோம். இது ஒரு சுற்று. இது மாதிரி மொத்தம் ஐந்து சுற்று செய்கிறோம். இரண்டாவது சுற்றுக்கும் மறுபடியும் வலது நாசி அடைச்சி இடது நாசி வழியாகவே மூச்சு இழுக்கிறோம் பதினாறு செகண்டு. வலது நாசி வழியாக முப்பத்தி ரெண்டு செகண்ட் வெளி மூச்சு விடுறோம். இப்போ மூன்றாம் நிலையோட முதல் சுற்று செய்ய போகிறோம். இப்போ நாம் வந்து இடது நாசியை அடைக்கிறோம். வலது வலது நாசி வழியாக பதினாறு செகண்ட் உள்மூச்சு இழுக்கிறோம். வலது நாசியை அடைச்சிட்டு இடது நாசி வழியாக முப்பத்தி ரெண்டு செகண்ட் வெளிமூச்சு விடுறோம். இது ஒரு சுற்று. இது மாதிரி மொத்தம் ஐந்து சுற்று செய்யணும். இரண்டாவது சுற்றுக்கு மறுபடியும் நம்ம வலது நாசி வழியாகவே உள்மூச்சு இழுக்கிறோம் பதினாறு செகண்டு. வலது நாசி அடைச்சிட்டு இடது நாசி வழியாக முப்பத்தி ரெண்டு செகண்டு வெளிமூச்சு விடுறோம். இப்போ நாடி சுத்தி பயிற்சியோட நான்காம் நிலை செய்ய போகிறோம். வலது நாசியை அடைக்கிறோம். இடது நாசி வழியாக பதினாறு செகண்ட் உள்மூச்சு இழுக்கிறோம்.
வலது நாசி வழியாக முப்பத்தி ரெண்டு செகண்ட் வெளிமூச்சு விடுறோம். மீண்டும் வலது நாசி வழியாகவே பதினாறு செகண்ட் உள்மூச்சு இழுக்கிறோம். முப்பத்தி ரெண்டு செகண்ட் இடது நாசி வழியாக வெளிமூச்சு விடுறோம். இதுதான் நான்காம் நிலையோட ஒரு சுற்று. அதாவது எந்த நாசி வழியாக ஃபஸ்ட்டு உள்மூச்சு இழுக்கிறோமோ அந்த நாசி வழியாக வெளிமூச்சு விடுறது வரைக்கும் நம்ம செய்யும்போது தான் முதல் சுற்று முடிவடையுது. நான்காம் நிலைக்கு இது மாதிரி ஐந்து சுற்று செய்து நம்ம நாடி சுத்தி பயிற்சியை நிறைவு செய்யலாம். நாடி சுத்தியோட ஆரம்ப கட்ட பயிற்சியாளர்களுக்கு மூச்சு வாங்கும் மூச்சு திணறல் ஏற்படலாம். அப்போ அவங்க எந்த நிலையில் எந்த நேரத்திலையும் பயிற்சியை நிறுத்திட்டு இரண்டு நாசி வழியாகவும் சாதாரண உள்மூச்சு, ஆழ்ந்த உள்மூச்சு, ஆழ்ந்த வெளிமூச்சு, இது மாதிரி மொத்தம் மூணு டைம் உள்மூச்சு வெளிமூச்சு செய்து தம்மனை ரிலாக்ஸ் செய்துட்டு அதுக்கப்புறமா பயிற்சியை தொடரலாம். இப்போ நாடி சுத்தி பயிற்சியோட முக்கியமான ஓரிரு பயன்களை பார்க்கலாம். ஜிம்மில் போய் கடினமான உடற்பயிற்சி செய்கிறவங்க இப்போ வந்து அடிக்கடி மூச்சு திணறலோ அல்லது இருதய அடைப்பு வந்து இறக்கிறத நம்ம சமூக ஊடகத்தலங்களில் அடிக்கடி நம்ம வீடியோ பார்க்குறோம். அதை மாதிரி பயிற்சி செய்கிறவங்க ப்ரோட்டீன் பவுடரோ அல்லது எக்ஸ்ட்ரா எனர்ஜி ட்ரிங்கோ எடுக்கிறாங்க. அதோட தன்மை எது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புக்கும் நம்ம மசிலுக்கும் வேணால் மசில்ஸுக்கும் வேணால் ஸ்ட்ரென்த் தரும். அதனால் ஃபிசிக்கலாக வேணால் அவங்க அளவுக்கு அதிகமான வெயிட்டை தூக்குற அளவுக்கு ஸ்ட்ராங் எனாஃப் இருக்கலாம் அவங்க. அதே சமயம் அவங்களோட லங்ஸும் அவங்களோட ஹார்ட் பீட்டும் அந்த வெயிட்டை தூக்கிறதுக்கு உண்டான எனர்ஜியை தாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஜிம்முக்கு போகிறவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து மேனுவலாக செய்கிறதே நல்லது. அதாவது ஒரு ப்ரோட்டீன் பவுடரோ அல்லது எக்ஸ்ட்ரா எனர்ஜி ட்ரிங்க் எதுவும் இல்லாமல் அவங்க உடம்புக்கு ஒத்துழைக்கிற மாதிரியான வெயிட்டை தூக்கி அவங்க பயிற்சி செய்யும்போது அதுக்குரிய ஹார்ட் பீட்டும் அதுக்குரிய லங்ஸும் சேர்ந்தே அவங்களுக்கு அவங்களுக்கு ஒத்துழைப்பு தரும். அதனால் ஜிம்முக்கு போய் பயிற்சி செய்கிறவங்களும் திடீர் மலையேற்றம், வெள்ளையங்கிரி மாதிரியான கடினமான மலையை போய் திடீர்னு ஏறுறவங்களும் நாடி சுத்தி மாதிரியான அடிப்படை மூச்சு பயிற்சியை ஓரிரு மாதங்கள் செய்து அவங்க ஜிம்முக்கு போகிறதோ இல்லை மலையேற்றத்தை தொடங்குவதோ ரொம்ப பல பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் எந்த ஒரு மூச்சு பயிற்சியும் செய்யாதவங்க, ஆனால் ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்க அடிப்படை பயிற்சியான இந்த நாடி சுத்தி பயிற்சியிலிருந்து அவங்களோட பயிற்சியை ஆரம்பித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.